Praise Lord. மத்தேயு நற்செய்தி அதிகாரம் 22 இறை வார்த்தை 14. அழைப்பு பெற்றவர்கள் பலர், ஆனால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்களோ சிலர். ஆம், எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவரே, அப்பா, உன்னை நானே தெரிந்து கொண்டேன் என்று சொன்னவரே, உன் பெயர் சொல்லி உன்னை அழைத்தேன் என்று சொன்னவரே, உமக்கு நன்றி ஆண்டவரே. ஒருபோதும் நான் கைவிட மாட்டேன் என்று சொன்னவரே, உமக்கு நன்றி ஆண்டவரே. தாய் மறந்தாலும் நான் மறவேன் என்று சொன்னவரே, உமக்கு நன்றி ஆண்டவரே. உள்ளங்கையில் என்னை தாங்கி உள்ளேன் என்றவரே, உமக்கு நன்றி ஆண்டவரே. துன்ப நேரத்தில் சோர்ந்து விடாதே மகனே என்று சொன்னவரே, உமக்கு நன்றி ஆண்டவரே. சீக்கிரம் வருவேன் என்று சொன்னீரப்பா, அதற்காய் நன்றி ஆண்டவரே. வேதனை துன்பம் நெருங்கும் போது நான் உன்னை காப்பேன் என்று சொன்னவரே, உமக்கு நன்றி ஆண்டவரே. தாயும் நானே தந்தையும் நானே உன்னை தாளாட்டுவேன் சீராட்டுவேன் என்று சொன்னவரே, உமக்கு நன்றி ஆண்டவரே. ஆவியினால் அபிஷேகம் செய்து உம்மை வழி நடத்துவேன் என்று சொன்னவரே, உமக்கு நன்றி ஆண்டவரே. நன்றி அப்பா, நன்றி அப்பா. அப்பா, இன்று கொடுத்த வார்த்தைக்காய் கூட உமக்கு நன்றி ஆண்டவரே. அழைப்பு பெற்றவர்கள் பலர், ஆனால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள் சிலரா இந்த உலகத்தில் நாங்கள் இருக்கிறோம் ராஜாவே. ஆம் தகப்பனே, அழைக்கப்பட்டவர் பலர் தான் ஆண்டவரே. ஆபிரகாமை அழைத்தார், நம்பிக்கையின் பிள்ளையாக அந்த மகனை தேர்ந்தெடுத்தார். மோசேயை அழைத்தார், இஸ்ரவேலை வழிநடத்துவதற்காக அழைத்தார். யோசுவாவை அழைத்தார், சாமுவேலை இறைவாக்கு உரைக்க அந்த உலகத்தில் அழைத்தார். பேதுருவை நற்செய்தி பணி செய்ய இந்த உலகத்தில் அழைத்தார். ஆண்டவர் ஒவ்வொருவரை அழைத்து அவரவர்களுக்கு ஆசீர்வாதத்தை கொடுத்திருக்கிறார். இந்த பணியை செய்யணும், இறைவார்த்தை நற்செய்தி பணியை செய்ய ஒவ்வொருவரை பெயர் சொல்லி அழைத்திருக்கிறார். நாமும் கூட இந்த நாளை கூட அழைக்கப்பட்ட பிள்ளைகளா இருக்கிறோம். ஒரு கிறிஸ்தவனாய் கிறிஸ்தவளாய் வாழ்வது என்பது எப்படிப்பட்ட ஒரு ஆசீர்வாதமான ஒரு வாழ்க்கை என்பதை இந்த நாளில் கூட நம்ம மறந்து வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். அழைக்கப்பெற்றவர்கள் பலர், ஆனால் அதில் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு கிறிஸ்தவ பிள்ளையாக, மகனாக, மகளாக நாம் மட்டும்தான் அந்த உலகத்தில் ஆண்டவரால் தேர்ந்தெடுத்திருக்கப்பட்டிருக்கிறோம். ஆண்டவருடைய பிள்ளைகள் நாம். அதனால் ஆண்டவருடைய இறை வார்த்தையை தியானிப்பதும் அவருடைய சித்தத்தை நிறைவேற்றுவதுமே நம்மளுடைய உணவாய் இந்த உலகத்துல ஆண்டவர் கொடுத்திருக்கார். நாம் அதை ஒருபோதும் மறக்காதபடிக்கு ஆண்டவரிடத்துல நம்மிடத்துல கேட்போம், நம்மை புரிந்து கொள்வோம். முதலில் நாம் எப்படிப்பட்டவராக இருப்போம். ஆண்டவரே, நான் எப்படிப்பட்ட மனநிலை இருக்கேன் எனக்கே தெரியாது, தூய ஆவியை கொடுங்க. தூய ஆவியை கொடுத்து முதல்ல என்னுடைய மனநிலையை நான் புரிந்து கொள்ளணும். பிறருக்கு நான் எடுத்துரைக்கிறோம். இறை வார்த்தை கற்று அதை எடுத்துரைக்கிறேன்னா முழுமையா என்னை நான் புரிந்து கொண்டு வாழக்கூடிய ஆசீர்வாதத்தை இந்த நாள் எங்களுக்கு கொடுங்க ஆண்டவரே. அப்பா, நான் நற்செய்தியை கையில எடுக்கணும் ஆண்டவரே.
அப்பா, இறை வார்த்தையை நான் எல்லாத்தையும் தியானிக்கணும் ஆண்டவரே. நாட்களில் கூட ஆண்டவரே அப்பா, இறை வார்த்தை என்ற உயிருள்ள வார்த்தை ஆண்டவரே, அந்த வார்த்தைக்கு நாங்கள் முக்கியத்துவம் கொடுத்து அதை எங்கள் வாழ்க்கையில் வாழ்வாக்க நீர் எங்களை பெயர் சொல்லி அழைத்திருக்கிறீங்கப்பா. தேர்ந்தெடுக்கப்பட்ட பிள்ளைகளாய் நாங்கள் இந்த உலகத்தில் இருக்கிறோம். எங்கள் மூதாதையர்களை தேர்ந்தெடுத்தீர் ஆண்டவரே, பவுலை என்று தேர்ந்தெடுத்தீரப்பா. பிற இன மக்களிடத்திலிருந்து நற்செய்தி அறிவிக்க அந்த மகனை தேர்ந்தெடுத்து அப்பா நீ எவ்வாறு வழி நடத்தினீரப்பா, அதுபோல இந்த நாளில் எங்களை நீங்கள் தேர்ந்தெடுத்து உம்முடைய இறை திட்டத்தில் எங்களை இணைத்து கொள்ள வேண்டுமா இந்த இரவு பொழுதுமை நோக்கி கெஞ்சி மன்றாடுகிறோம் ஆண்டவரே. அப்பா, உம்மை கடவுள் இல்லை என்று ஒதுக்குகிற ஒவ்வொரு பிள்ளைகளை இந்த இரவு பொழுது ஒப்பு கொடுக்கிறப்பா. அவர்களுக்கு தேவையான அருளையும் இரக்கத்தை கிருபை பொறுமை அமைதியை கொடுத்து நீங்கள் ஆசீர்வதிக்க போவதற்காக நன்றி செலுத்துகிறப்பா. இந்த வேளையில எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்துவை மன்றாடுகிறோம். ஆமீன்.